Church Bell, Vasel Mission four hundred and thirteen, T N P S C, U P S C, Bank Exam. இந்த இன்றைய பகுதியில் Translation from Tamil to English மற்றும் முக்கியமான தமிழ் இலக்கண பகுதியையும் தந்திருக்கிறோம். முதலில் தமிழ் இலக்கண பகுதியை முடித்துவிட்டு தமிழில் ஒரு கதையை சொல்லி அதை எவ்வாறு ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்திருக்கிறோம் என்பதை பார்ப்போம். கவனமுடன் இதனை பார்த்து கேட்டு அதை பிரிண்ட் அவுட் செய்து கொள்ளுங்கள். இதை நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் சைடில் தந்திருக்கிறோம். திரும்ப திரும்ப உங்களுடைய முக்கிய கவனத்துக்காக, அதாவது படிப்பு எவ்வளவு முக்கியம் என்றால் நீங்கள் எவ்வளவு தூரம் படித்து வைத்திருக்கிறீர்களோ அவ்வளவுத்துக்கு அது உதவிகரமாக இருக்கும். ஆக முதலில் இரட்டைக்கிளவி பற்றி சொல்வோம். இரட்டைக்கிளவி என்றால் என்ன? செய், பண்பு, குறிப்பு என்பன பற்றி அடிச்சொல் இரட்டிப்பாக வரும். இதனை இரட்டைக்கிளவி என்போம். இரட்டைக்கிளவிகள் ஒன்று இரட்டிட்டு வரும். சொற்களை பிரித்தால் தனித்து ஒரு சொல் பொருள் தர மாட்டாது. உதாரணமாக சலசல தக தக. சல என்றால் அர்த்தம் இருக்காது. அருவி நீர் சலசல என ஓடியது. அங்கு இடம்பெற்றுள்ள சலசல என்பது இரட்டைக்கிளவி. இது நீரோடும் ஓசையை உணர்த்தி நிற்கின்றது. தங்கம் தகதகவென்று பிரகாசித்தது. இங்கு இடம்பெற்றுள்ள தகதக என்பது இரட்டைக்கிளவி ஆகும். இது தங்கத்தின் ஒளியை குறிப்பாக உணர்த்துகிறது. தனித்து ஒரு சொல் பொருள் தரமாட்டாது. இங்கு இடம்பெற்றுள்ள மடமட தகதக என்பன இரட்டை கிளவிகளாகும். இவை வாக்கியங்களில் இரட்டித்து வரும்போது பொருள் உணர்த்துகின்றன. தனித்து வரும்போது பொருள் தருவதில்லை. பொருளை தெளிவாக உணர்த்துவதற்காக இரட்டை கிளவி பயன்படுத்தப்படுகிறது. கையும் களவுமாக பிடிபட்ட திருடன் திரு திரு என விழித்தான். பூக்கள் மலர்ந்து கமகம என வீசியது, மணம் வீசியது. மாதவி காலில் அணிந்த சலங்கை களிர் களிர் என ஒலித்தது.
குமரன் வளவள என்று பேசிக்கொண்டிருந்தான். மாலை நேர காற்று சிலுசில என வீசியது. இப்போது அடுக்குத்தொடரை பார்ப்போம். அடுக்குத்தொடர் என்றால் என்ன? அடுக்குத்தொடர் ஒரே சொல் அடிக்கு வருவது அடுத்ததாக எடுத்துக்கொண்ட பொருளை அழுத்தமாக சொல்ல பயன்படுகின்றன. அடுக்குத்தொடரை பிரித்தால் ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தரும். உயர உயர, சிறுக சிறுக, சுற்றி சுற்றி. அடுக்குத்தொடரை பிரித்தால் சொல் தனித்து நின்று பொருள் தரும். உயர, வண்ண, இந்த இந்த தனியாக பிரித்தாலும் அதனுடைய அர்த்தம் புரியும். உயர என்பது உயரத்தையும் வண்ண என்பது வண்ணத்தையும் குறித்த ஒரு சொல்லாக தனித்து நின்று பொருள் தருகிறது. இப்போது கீழே பார்ப்போம். புதிய புதிய, விடிய விடிய, மெல்ல மெல்ல. ராமன் பிரிந்த ராமனை பிரிந்த சீதை துன்பத்தால் அழுதழுது கண்ணீர் வடித்தார். கண் விழித்து படித்து பரீட்சையில் பாஸ் செய்தான். கிழக்கு வானத்தில், அதாவது விடிய விடிய கண் விழித்து படித்து கீர்த்தி பரீட்சையில் தேர்வு அடைந்தான். கிழக்கு வானத்தில் சூரியன் மெல்ல மெல்ல மேலே ஏறியது. தரப்பட்டுள்ள அடுக்குத்தொடர்களை பயன்படுத்தி பொருள் புலப்படுமாறு வாக்கியங்களை அமைக்க. பட்டம் மேலே மேலே பறந்து சென்றது. மக்களுக்கு அன்னதானம் சுட சுட இலையில் இடப்பட்டது. கிருஷ்ணன் திரும்ப திரும்ப பொய் சொல்லிக்கொண்டே இருந்தான். மாலா பணத்தை சிறுக சிறுக சேமிக்க ஆரம்பித்தார். இப்போது நாம் டிரான்ஸ்லேஷன் பகுதிக்கு செல்வோம். பெருமை மிக்க ரோஜா. தமிழில் முதலில் இந்த சிறுகதையை சொல்லிவிட்டு இதற்கான ஆங்கில மொழிபெயர்ப்பை கீழே தருகிறோம். பெருமை மிக்க ரோஜா. ஒரு காலத்தில் தொலைதூர பாலைவனத்தில் ஒரு ரோஜா இருந்தது. அதன் அழகு தோற்றத்தை பற்றி அதுவே மிகவும் பெருமையாக பெருமை அடைந்து கொண்டது. அதில் இருந்த ஒரே ஒரு பிரச்சனை என்னவென்றால், அதன் அருகில் வளர்ந்த கற்றாழையை அசிங்கமாக நினைத்தது. ஒவ்வொரு நாளும் அழகான ரோஜா அதன் தோற்றத்திற்காக கற்றாழையை கிண்டல் செய்து கேலி செய்யவும் ஆரம்பித்தது. ஆனாலும் எல்லா நேரங்களிலும் கற்றாழை அமைதியாகவே இருந்தது. மற்ற தாவரங்கள் ரோஜாவுக்கு அறிவுரை பகன்றது. ஆனால் ரோஜா அதன் சொந்த அழகில் மிகவும் மயக்கத்தில் இருந்தது. ஒரு சமயம் அந்த இடம் வெப்பமான கோடையில் பாலைவனம் போல் ஆனது.
தாவரங்களுக்கு கொஞ்சம் தண்ணீர் இல்லை. ரோஜா விரைவாக அந்த அழகை இழக்கத் தொடங்கியது. அதன் அழகான இதழ்கள் வாடி வதங்கி கீழே விழுந்தது. அதனால் அதன் தன் முழு நிறத்தையும் இழந்தது. அந்த நேரம் அருகில் கற்றாழையை பார்த்தது. அங்கே ஒரு குருவி அதன் பகுதியிலிருந்து தண்ணீர் குடிப்பதை கவனித்தது. அதன் வெட்கம் அதிகமாக இருந்து ரோஜா கற்றாழையிடம் கொஞ்சம் தண்ணீர் உதவி கேட்டது. ரோஜாவும் உடனடியாக கற்றாழைக்கு தன்னிடம் இருந்த தண்ணீரை கொடுத்து உதவியது. இதுதான் இது ஒரு அறநெறிக் கதை. இந்த அறநெறிக் கதை மூலம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னவென்றால், நாமும் மற்றவர்கள் துன்பத்தில் உதவிகரம் நீட்ட வேண்டும். அவர்கள் நம்மளை புகழ்ந்தார்கள் இகழ்ந்தார்கள் என்பதை பார்க்காமல் நம்மால் எவ்வளவு உதவி செய்ய முடியுமோ அதனை மற்றவர்களுக்கு செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த Moral Story. இப்போது இதனை ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்வோம். The Proud Rose. Once upon a time in a distant desert, there was a rose. It was very proud of its beautiful appearance. The only problem with it was that it grew next to an ugly cactus. Every day the beautiful rose would tease and make fun of the cactus for its appearance. All the while the cactus remained silent. Other plants tried to convince the rose, but the rose was enamored with its own beauty. The place was like a desert in hot summer. There was little water for the plants. The rose quickly began to lose its beauty. Its beautiful petals withered and lost their beautiful color itself. Then, looking at the nearby cactus, it noticed a sparrow drinking water from its beak. Despite its shyness, the rose asked the cactus for some water. The helpful rose immediately gave the cactus the water she had and helped it through in that difficult summer.
Moral. Through this story, we too should extend our helping hand to others in their distress, even if they despise us or otherwise praise us. இந்த பகுதியை இத்துடன் முடித்துக் கொள்கிறோம். இதனை நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் சைடில் அனைத்தையும் தந்திருக்கிறோம். பிரிண்ட் அவுட் செய்து கொள்ளுங்கள். இது உங்களுக்கு ஆங்கிலத்தில் பேசவும் எழுதவும் உதவிகரமாக இருக்கும் என்பதால் இந்த டிரான்ஸ்லேஷன் பகுதியை தந்திருக்கிறோம். தொடர்ந்து தமிழில் கொஞ்சம் கூடுதலான கவனம் எடுத்து அனைத்து இலக்கண பகுதியையும் முடித்துக் கொள்கிறோம். அடுத்தடுத்து economics, history, general knowledge, current affairs தொடர கொஸ்டின் ஆன்சரோடு தர இருக்கிறோம். உங்கள் அனைவருடைய ஆதரவுக்கும் நன்றி. அனைத்து நண்பர்கள் உறவினர்களுக்கு தேவையான வகையில் இந்த Church Bell வாசல் மிஷனை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் ஆர்வத்தை எங்களுக்கு காட்டிக்கொண்டு வருவதற்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். SUBSCRIBE செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் பரீட்சைக்கு முன், மார்ச் வருகிறது, அதில் பரீட்சை வந்துவிடும். அதற்கு முன் நீங்கள் தெளிவான முறையில் அனைத்து அறிவுகளையும் அனைத்து பாடத்துக்குள்ள கேள்வி பதில்களையும் நாங்கள் தந்து விடுகிறோம். நீங்கள் மீண்டும் மீண்டும் எங்களுக்கு ஆதரவு தரும்படி வேண்டிக் கொள்கிறோம். நன்றி.